ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பார்த்தசாரதியின் துளசி மாடம் பன்னிரெண்டாவது பாகத்தை இப்போ பார்ப்போம். சர்மா இறைமுடிமணியை நோக்கி கூறினார். பேராசை, சூதுவாது, மற்றவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறது, இதெல்லாம் முன்னே டவுன் சைடில் தான் எதேஷ்டமாக இருந்துச்சு. இப்போது நம்மளுது மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள்லையும் அதெல்லாம் வந்தாச்சு. ஏமாற்றி சம்பாதிக்கிறது ஒன்றும் பெரிய தப்பில்லைன்னு நியாயப்படுத்தி பேசவும் ஆரம்பிச்சுட்டா. பண்ணுற தப்புக்களை ஒன்றென்னா நியாயப்படுத்திக்கிறது தான் நாகரிகம்னு நாசுக்குன்னு இப்பெல்லாம் புது ஃபிலாசபியே வந்தாச்சாக்கும். விஸ்வேஸ்வரன், இன்னைக்கு நீ செய்திருக்கிற இந்த உதவிக்கு உனக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலப்பா. என்னை விட அதிக வாடகை, அதிக முன்பணம் எல்லாம் தரேன்னு விடாகண்டன் ஒருத்தன் போட்டிக்கு வந்தும் நீ அந்த மனையை எனக்கே வாடகைக்கு விட்டிருக்கே. இடமோ ஆத்திரிகள் நிறைந்த மடத்துக்கு சொந்தமான அக்கிரகாரத்துக்கு நடுவில் இருப்பது. நானோ ஊரறிந்த நாத்திகன், சுயமரியாதைக்காரன். அப்படி இருந்தும் நீ அந்த இடத்தை சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எனக்கு விட்டிருக்கே. நான் பெருசாக ஒன்றும் பண்ணிடலை தேசிகாமணி, நியாயம் எதுவோ அதைத்தான் செஞ்சுருக்கேன். அப்படி இல்லைப்பா, இது நியா நிஜமாவே பெரிய காரியம்தான். இந்த அக்ரஹாரத்து மூணு தெருவுலையும் நான் யாரையும் பெருசாக மதிக்கிறதில்ல. ஆனால் அதே சமயத்தில் உன்னை மதிக்காமல் இருக்கவும் என்னால் முடியல. மிகவும் நெருங்கிய சிநேகிதராக இறைமுடி மணியை திடீரென்று நேருக்கு நேர் தன்னை புகழத் தொடங்கவே சர்மா திக்குமுக்காடி போனார். கூச்சத்தோடு சொன்னார், நமக்குள்ளே மூணா மனுஷா மாதிரி இப்படி புகழ்கிறது நன்னா இல்லை. நிஜத்தை தானே சொல்கிறேன். ஒரு நெஜ மனுஷாலை தலகணத்து வீங்கி போக செய்யும்படியானதா இருக்குமானா அதை சொல்லாமல் உள்ளேயே அந்தரமாக மனசுள்ளே வச்சுடுறது இன்னும் சிரேஷ்டம். நல்லதை நல்ல செய்கிறது யோக்கியனை உடனே புகழ்ந்துடணும் பாரு. ஐயா அப்படிப்பட்டவங்களை கொஞ்சம் முரட்டு வார்த்தைகளாக பொறுக்கி எடுத்து போட்டு சொல்லி கூட புகழலாம் பாரு. அதனால தான் புகழ்கிறதுக்காக நல்லது செய்வாள்னு புகழை எதிர்பார்த்து நல்லது செய்கிறவாளும், புகழுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு நல்லது செய்கிறவாளும் பல புது புது பிரிவுகள் இப்பெல்லாம் ஜனங்க மத்தியிலே உண்டாயிருக்கு. ஒரு புஷ்பம் அபார வாசனையோடு இருக்கலாம். ஆனால் அந்த வாசனையை அதை மோந்து பார்க்குறவா எல்லாருக்கும் மட்டும் புரிஞ்சாலே போதும். தான் இத்தனை வாசனைன்னு அந்த புஷ்பம்கே புரியல புரியணும்னு அவசியம் இல்லை. தேசிகாமணி சாஸ்திரங்களுக்குள்ளே மதுபான பிரியனா வெறியோடவும் தாகத்தோடவும் அதை தவிச்சு தேடி அலையிறவனோட ஒப்பிட்டுத்தான் புகழையும் சோத்திரத்தையும் வ வலிவிலே தேடி அலையிறதே சொல்லியிருக்கா. புகழும் ஒரு விதமான மதுபானம் தான் தேசிகாமணி. தாம் சொல்லி விடை பெற்று கொண்டு புறப்பட கருதிய இறைமுடிமணி பேச்சை உடனே வேறு விஷயத்துக்கு மாற்றினார். நம்ம தம்பியோட வந்திருக்கே பிரெஞ்சுக்கார பொண்ணு, அந்த தங்கமான பொண்ணா தெரியுது. அது நல்லா பேசுறதே, தமிழ் பேசுது. நீ இங்கேருந்து எந்திரிச்சு போகிறது வரைக்கும் உன்னு முன்னால் உட்காரவே இல்லைப்பா அந்த பொண்ணு. உன் மேலே நல்ல மரியாதையாக இருக்குப்பா.
அது மட்டும் இல்லை, நல்ல படிப்புள்ளவள், புத்திசாலி. ஒரு பிரெஞ்சு பொண்ணு இத்தனை அருமையாக தமிழ் பேசுறது அபூர்வமான விஷயம்ப்பா. உனக்கு ஆட்சேபனை இல்லாட்டி நான் கூட அவங்களுக்கு நம்ம படிப்பகத்தில் ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணி வரவேற்பு கொடுக்க பேச சொல்லலாம்னு நினைக்கிறேன். தம்பி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. அழகு, அறிவு, இங்கிதம் மூணுமா சேர்ந்து அமையிற வாழ்க்கை துணை கிடைக்கிறது பெரிய காரியம். வாழ்க்கை துணையா இல்லையான்னு இனிமே தான் முடிவாகணும். சர்மா சிரித்தபடி இதை சொன்னார். ஆனால் இறைமுடிமணி விடவில்லை. அப்போதே சாடத் தொடங்கிவிட்டார். ஒருத்தர் தன் துணை பற்றி முடிவு பண்ணிக்கிறதுக்கு மற்றவங்க யாருப்பா? யாரும் வேணாம். நடைமுறை உலகத்திலே மற்றவங்க அபிப்பிராயம் வேண்டியதாக இருக்கே. அப்பா, அம்மா, ஊர், உலகம் எல்லாரையும் எதிர்பார்த்து தானே இங்கே எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. குழந்தைங்க நல்லா மகிழ்ச்சியாக இருக்கட்டும்பா. சாதி, சம்பிரதாயம், குலம், கோத்திரம் நீ அவங்க வாழ்க்கையை அழிச்சிடக்கூடாது. பார்க்கலாம் அப்புறம். சரி, நான் வரேன்ப்பா. அந்த பொண்ணுக்கிட்டேயும் தம்பிக்கிட்டேயும் சொல்லிடு. அப்புறம் நான் பார்க்குறேன். நம்ம புனித அந்தோனியார் ஸ்கூல் டீச்சர் மலர்கொடி விஷயமா அந்த சீமாவையரை கொஞ்சம் கண்டிச்சு வைய, மறந்துடாத என்று கூறி விடை பெற்று கொண்டு போனார் இறைமுடிமணி. இறைமுடிமணியின் தலை தெரு பக்கத்திற்கு மேற்கு பக்கம் மறைந்ததுமே அகமத் அலிபாய் சீமாவையரோடு தம்மை நோக்கி வந்து கொண்டிருப்பதை கண்டார் சர்மா. வீட்டுக்கு உள்ளே போக எழுந்திருந்தவர் அவர் வருவதை பார்த்ததும் மீண்டும் திண்ணையிலே உட்கார்ந்தார். படியேறி வந்து அவர்கள் பேச்சை தொடங்குவதற்கு முன் சர்மாவே அவர்களை தொடங்கிவிட்டார். என்ன பாய், நான் தான் சொல்லி அனுப்பியிருந்தேனே, அதுக்குள்ளே அவளை ஏன் ஏன் சிரமப்படுத்தினே? இல்லைங்க, நம்ம ஐயாவே வந்துடுறேன்னு புறப்பட்டு வந்துட்டாங்க. உட்காருங்க சீமாவையர்வாள். இதுக்காக நீங்கள் சிரமப்பட்டு இத்தனை தூரம் வந்தே இருக்க வேண்டாம். சீமாவையர் வெற்றிலை பெட்டியும் பிரம்பையும் முதலில் திண்ணையிலே வைத்துவிட்டு அப்புறம் உட்கார்ந்தார். வர வேண்டாம்னு பார்த்தேன், மனசு கேட்கல. மடத்து சொத்து நல்ல மனுஷாளுக்கு பிரயோஜனப்படணும், மடத்துக்கு பிரயோஜனப்படணும். வாஸ்தவம், அதில் சந்தேகம் என்ன? ரெண்டாவது அபிப்பிராயத்துக்கே இடமில்லாத விஷயம் அது. பேசுறது என்னவோ தேனா தான் பேசுகிறேன், ஆனால் காரியத்தில் ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறேளே. அவர் அப்படி அவர் சொற்படி கேளாமல் முந்திய நாள் ஸ்ரீமடத்து நிலங்களை குத்தகைக்கு விடுவதை தான் ஒத்தி போட்டு தள்ளி வைத்த கோபமும் சீமாவிற்கு இருக்கிறது என்று இப்பொழுது சர்மாவுக்கு புரிந்தது. தெரு திண்ணையில் வீட்டு வாசலில் மூன்றாம் மனிதரான அகமத் அலிபாயும் வைத்துக்கொண்டு சீமாவையரோடு குறைந்தபட்சம் ஒரு வாக்குவாதமோ அதிகபட்சம் சண்டைக்கோ சர்மா தயாரா இல்லை. அவருடைய படிப்பும் பண்பாடும் அனாவசியமாக இறைந்து கூப்பாடு போட முடியாதபடி அவர் மனதில் பக்குவத்தையும் அடக்கத்தையும் மெருகேற்றிருந்தன. காது சற்று மந்தமான தன் மனைவி காமாட்சி அம்மாளுக்கு கேட்க வேண்டும் என்பதற்காக இறைந்து பேசும் சமயங்களில் கூட அதற்காக கூச்சப்பட்டு கொண்டேதான் அப்படி செய்வார் அவர். சீமாவரை போல் அட்டகாசமாக பேச அவருக்கு ஒருபோதும் வந்ததில்லை. கூடியவரை சுமூகமாக பேசி சீமாவரை அப்பொழுது அனுப்பி வைக்க விரும்பினார் சர்மா. சாயங்காலம் ஆயிருந்தது. விளக்கு வைக்கிற நேரத்துக்கு வீட்டு திண்ணையில் சண்டை சத்தம் வேண்டாம் என்று எண்ணியவராய், இப்போ நான் என்ன பண்ணுறே பண்ணணுங்கிறேல்? எனக்கு நாழியாச்சு சந்தியாவனத்துக்கு.
வந்தனத்துக்கு. ஆத்தங்கரைக்கு புறப்படணும். உங்களுக்கும் ஏகப்பட்ட ஜோலி இருக்கும். பெரிய மனுஷாலை நான் ரொம்ப காக்க வைக்கப்படாது. வந்து காரியத்தை சொல்லுங்கோ என்றார் சர்மா. மறுபடியும் நான் சொல்லணுமாவோ? அதான் அப்பவே லெட்டர் எழுதி கொடுத்து அனுப்பிச்சேனே. நம்ம பாய்க்கு அந்த வாடகை வடக்கு தெரு இடத்த விடணும். சரி, பாயோ நீங்களோ ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போங்கோ. அதை மேலே மடத்துக்கு அனுப்பிச்சு பதில் வந்ததும் சொல்கிறேன். நான் முன்னாலே கொடுத்து அனுப்பின லெட்டரை அனுப்பினாலே போதுமே. சர்மா மறுபடியும் அந்த கடிதத்தை எடுத்து பிரித்து பார்த்துவிட்டு, சீமா இதில் தேதியில் போ தேதி போடலை, தேதி போட்டு கொடுத்துட்டு போங்கோ என்று அவரிடமே திரும்பி நீட்டினார். வீட்டுக்குள்ளேருந்து யாரோ சந்தியா கால விளக்கு ஏற்றி வரும் ஒலி இடைகழியிலிருந்து படர்ந்தது. சர்மா வீட்டின் இடைகழியை பார்த்தார். அவரே எதிர்பாராதபடி கமலி கையில் விளக்கோடு வந்து பிறையில் வைத்து விட்டு போனாள். ஒரு ஸ்வர்ண தீபம் இன்னொரு வெறும் தீபத்தோடு வந்து போனது போல் இருந்தது. அவள் வந்து போனதை சீமாவையரும் அகமத்தையும் கூட பார்த்தனர். யாரு புதுசா இருக்கே, இங்கே வந்திருக்கா? யூரோப்பியன்ஸ் மாதிரின்னா இருக்கு. ஆமாம், எனக்கு நாழியாறுது, சந்தியாவனத்துக்கு வ போகணும், வந்தனத்துக்கு தேதி போட்டு கொடுங்கோ. சீமாவர் தேதியை போட்டு கடிதத்தை சர்மாவிடம் திருப்பி கொடுத்தார். சரி, பதில் வந்ததும் நானே சொல்லி அனுப்புகிறேன், நமஸ்காரம் என்று அவர்களுக்கு பெரிதாக ஒரு கும்பிடு போட்டுவிட்டு எழுந்திருந்தார் சர்மா. சீமாவையரும் அகமத்தலையும் புறப்பட்டார்கள். சர்மா உள்ளே சென்றபோது கமலி விளக்குடன் வந்து போனதை பற்றியே அவர் சிந்தனை இருந்தது. அந்த காட்சி பல சமஸ்கிருத காவியங்களில் படித்து படித்து நயம் சேர்த்திருந்த அவர் மனதில் சிறிய தீபத்துடன் ஒரு சொர்ண தீபமே உயிரோடு நடந்து வந்து திரும்பி சென்றது போல் தோன்றினாலும் அது எப்படி நேர்ந்தது? அவளாக விளக்கேற்றி கொண்டு வந்தாளா? யாராவது சொல்லி அப்படி செய்தாளா? வெறும் வாயையே மெல்லும் சீமாவையர் வாய்க்கு அவல் கிடைத்தது மாதிரி பண்ணிவிட்டாளே என்று சிறு தயக்கமும் கூடவே இருந்தது. கமலி என்ற பிரெஞ்சு யுவதி தன் மகன் ரவியுடன் வந்து தங்கியிருப்பதை பிறர் அறியாமல் வைத்திருப்பது என்பது இந்த சிறிய கிராமத்தில் இயலாத காரியம் என்பதையும், அச்செய்தி தானாகவே அதற்குள் கிராமத்திலும் சுற்றுப்புறங்களிலும் பரவியிருக்கும் என்பதையும் அவர் உணர்ந்தே இருந்தாலும், அயோக்கியனான சீமாவரின் முன்னிலையில் கமலி இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிவிட்டாளே என்று சிறிய கலக்கமும் உள்ளுர இருக்கத்தான் செய்தது. தன் மகனுடன் ஒரு பிரெஞ்சு பெண் வந்திருக்கிறாள் என்பது அதுவரை சீமாவிற்கு தெரியாமல் இருக்கவும் நியாயமில்லை. முன்பே தெரிந்திருப்பதை உள்ளேயே வைத்துக்கொண்டு அப்பொழுதுதான் புதிதாக தெரிந்து கொண்டது போல் விசாரிப்பது வியந்து விசாரித்த சீமாவையரின் குள்ளநெறி தந்திரம்தான் அவருக்கு எரிச்சலூட்டியது. கடிதங்கள், மடத்து விவரங்கள் அடங்கிய நோட்டு புத்தகம் எல்லாவற்றையும் அதற்கென்றிருந்த மரப்பெட்டியில் கொண்டு போய் வைத்துவிட்டு சமையலறையில் எட்டி பார்த்தபோது புதிர் தானாக விடுபட்டது. உள்ளே தோசைக்கு மாவரைத்து கொண்டிருந்த காமாட்சி அம்மாள் அவரை கேட்டாள், ஏன்னா வாசல்ல யாரோ புருஷால் பேசின்றிருந்த மாதிரி காதில் விழுந்துதே, பார்வையை விளக்கேற்றி திண்ணையிலே பெறையிலே வைக்க குரல் கொடுத்தனே வையின்னு செஞ்சாலோ? சனிய இங்கேருந்து எத்தனை தடவை தான் கத்துறது? செய்யிறேன்னு செய்யலேன்னு ஒரு வார்த்தை ஒரு பதில் சொல்லிடப்படாது. பொண்ணுங்கள் ரெண்டு எழுத்து படிச்சுட்டாலே பிடிபடாமல் தலகணத்துக்கு போயிடுறதுகள் இந்த நாளிலே. இங்கே பாரு, எங்கே இருக்கா?
அவ இன்னும் வரவே இல்லை என்று வாய் நுனி வரை வந்துவிட்டது சர்மாவுக்கு. ஆனால் அதை சொல்லாமல் விளக்கேத்தி வச்சாச்சு, வாசல் திண்ணை பெறையிலே விளக்கே பார்த்தேன், நீ பாட்டுக்கு கவலைப்படாமல் உன் கைகாரியத்தை பார் என்று வேறு வார்த்தைகளை சொல்லி சமாளித்தார் சர்மா. கமலிதான் அதை செய்தாள் என்று காமாட்சி அம்மாளிடம் சொல்லும்போது கமலியை வம்பிலே மாட்டிவிட வைக்க விருப்பமில்லை அவருக்கு. நல்ல வேளையாக அப்பொழுது கமலியும் அங்கே இல்லை, மாடிக்கு போயிருந்தாள். ரவியும் தன்னோடு ஆற்றங்கரைக்கு அழைத்து போக கருதி மாடிக்கு போகும் படிக்கட்டில் நாலைந்து படிகள் ஏறி அவன் பெயரை சொல்லி கூப்பிட்டார் அவர். அவர் இல்லை, நாலைந்து வீடுகள் தள்ளி இதே தெருவில் யாரோ பழைய சிநேகிதரை பார்த்து பேசிவிட்டு வருகிறேன் என்று போயிருக்கிறார் என்று கமலி மாடியிலிருந்து எட்டி பார்த்து சர்மாவுக்கு பதில் சொன்னாள். பதில் சொல்லியதோடு நிற்காமல், ஏன் ஏதாவது செய்யணுமா, நான் செய்கிறேன் சொல்லுங்களேன் என்று முணுமுணு முன் வந்தாள். ஒன்றுமில்லம்மா, நீ ஏதோ படிச்சுட்டு இருக்கே போலிருக்கே, படி என்று அவளுக்கு பதில் கூறிவிட்டு புறப்பட்டார் சர்மா. முதலில் அவளை நீங்கள் என்று தான் விளக்க நினைத்தார் அவர். அப்புறம் அது மிகவும் செயற்கையான காரியம் என்று அவருக்கே தோன்றியது. கிராமத்தில் இளம் பெண்களையும் அவருக்கு மருமகளாகிற முறைக்கு வயதுள்ள பெண்களையும் இரண்டு மூன்று குழந்தைகளுக்கு தாயாகிவிட்டானால் அவரை விட பால்யமான பெண்களையும் நீ என்று பேசித்தான் அவருக்கு பழக்கம். திடீரென்று அந்த வயதுள்ள ஒரு அந்நிய தேசத்து பெண்ணை மட்டும் நீங்கள் என்று அழைக்க வரவில்லை. காரணம், அவருடைய உள்மனமோ அந்தரங்கமோ அவளை அந்நியமாக எண்ணவில்லை. அவள் தனது அழகிய கம்பீரமான தோற்றத்தால் ரயிலிலிருந்து இறங்கிய முதல் கணமே இந்திய முறைப்படி அவருடைய கால்களை தொழுது பண்பால் விசாலமான அறிவு நுணுக்கத்தால் அவரை முக்கால்வாசி மலம் மனமிளக செய்துவிட்டாள். காமாட்சி அம்மாள் அந்த இடத்தில் இருந்த இருந்தபடியே மாவரைத்து கொண்டு பார்வையை கூப்பிட்டு விளக்கேற்றும்படி இறைந்த சொற்களை கேட்டு கமலி தானே வந்து விளக்கேற்றி வாசல் திண்ணை பிறையில் கொண்டு வந்து வைத்துவிட்டு போய் இங்கிதம் சாரி அவரை உள்ளேயே நினைத்து நினைத்து பூரிக்க செய்தது. இந்த இனிய பூரிப்பில் சிறு முள்ளாக உறுத்திய ஒரே ஒரு குறை விளக்கேற்றிக் கொண்டு திண்ணைக்கு வரும்போது சீமாவேறு திண்ணையில் இருந்ததும் அவளை விசாரித்ததும் தான். இறைமுடி மணி சென்றவுடன் சீமாவேறு அகமத்தலையோடு வந்தது மடத்து குமாஸ்தாவும் காரணமாயிருக்கும் என்று சர்மாவால் அனுமானித்துக் கொள்ள முடிந்தது. நேரே போய் சீமாவேரிடம் விஷயத்தை சொல்லிவிட்டுத்தான் அவன் போயிருப்பான் என்று அவருக்கு பட்டது. வடக்கு தெருமனையை இறைமுடிமணிக்கு பேசிவிட்டாயிற்று என்று தெரிந்தும் அதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் சீமையரும் தன்னிடம் தகராறுக்கு வந்ததை தாம் நாசுக்காக சமாளித்து விட்டதாக சர்மா எண்ணிக்கொண்டார். சீமையரின் கடிதத்தை மடத்துக்கு அனுப்பி வைத்து விவரம் எழுதினால், ஏற்கனவே ஒருவருக்கு வாக்களித்த வடக்கு தெருமனையை வாடகைக்கு விட்டாயிற்று, எனவே ஸ்ரீமடத்தின் முந்தைய முந்திர முத்திரகா அதிகாரியும் சிஷ்யரும் ஆகிய தங்கள் சிபாரிசை ஏற்க இயலாது, மன்னிக்கவும் என்று மடத்திலிருந்து சீமையருக்கு பதில் வந்துவிடும். அதை அப்படியே சீமையரிடம் காண்பித்து விடலாம். இதனால் தமக்கும் அவருக்கும் நேரடியாக விரோதம் எதுவும் வராது என்று எண்ணிக்கொண்டிருந்தார் சர்மா. இணையற்ற சாஸ்திர ஞானமும் பண்டிதமும் அவருக்கு அளித்திருந்த சக்ரோதய பாங்கு யாரோடும் பூசலும் போட்டியும் சண்டையும் சச்சரவும் இட முடியாதபடி இட முடியாதபடி அவரை செய்திருந்தன. பிறரையும் பிறவற்றையும் துன்புறுத்தவோ சொல்லவோ கூடாது, கொல்லவோ கூடாது என்று சாதாரண சன்மார்க்கத்திற்கு ஒருபடி மேலே போய் பிறர் மனம் புண்படியும்படி பேசவும் சச்சரவும் கூட செய்யாத உன்னதமான சன்மார்க்கத்தை வாழ்வில் அவர் கடைபிடித்து வந்த காரணத்தால் சீமாவையரோடு கூட தகராறு வைத்து கொள்ள அவர் விரும்பவில்லை. சத்தியாவந்தனத்துக்காக சந்தியாவந்தனத்துக்காக ஆற்றில் படித்துறையில் அவர் இறங்கின போது யாரோ உள்ளூர் வைத்திகர் இரண்டு மூன்று பேர் ஏற்கனவே ஜபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஜபம் முடித்தவர்கள் அருகே வந்து பிள்ளை வந்திருக்கானாமே என்று அவரிடம் விசாரித்தார்கள். முதல் கேள்விக்கு அவர் பதில் கிடைத்ததுமே சிறிது தயக்கத்துடன் அவன் கூட இன்னும் வேறு யாரோ வந்திருக்காப்புல இருக்கே என்று தயக்கத்தோடு கூடிய அடுத்த கேள்வி பிறந்தது. ஆமாம் என்பதற்கு அதிகமாக ஒரு வார்த்தை கூடவோ குறையவோ செய்யாமல் தயக்கத்தோடு கூடிய அந்த இரண்டாவது கேள்விக்கு கத்திரித்தாள் போல் பதில் சொல்லியிருந்தார் சர்மா. அவர் பதில் சொல்லிய விதமே அதை பற்றி அவர்கள் மேலே எதுவும் கேட்காதபடி செய்தது. சர்மா ஆற்றிலிருந்து வீடு திரும்பி கிளம்பிய போது நன்றாக இருட்டிவிட்டது. சிவன் கோவில் மணியோசை அந்த அழகிய சிற்றூரின் சாயங்கால மௌனத்தை புனித வனப்போடு கலைத்து விட்டு கொண்டிருந்தது. கோவிலுக்கு போய் தரிசனம் செய்துவிட்டு அப்புறம்தான் வீடு சென்றார் அவர். கோவிலிலும் நடுவழியிலும் பல சந்திப்புகள், பல வழக்கமான கேள்விகள், சலிப்பில்லாத வழக்கமான அளவான ஒரே மாதிரியான பதில்கள். தெருவில் இருந்து வீட்டு படியேறி உள்ளே சென்றபோது இடைக்கழியிலேயே காமாட்சி அம்மாள் எதற்கோ கூடத்தில் இறைந்து கொண்டிருப்பது அவருக்கு கேட்டது. பாருவும் கமலியும் கூடத்தில் காமாட்சி அம்மாளுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தார்கள். ரவி இன்னும் வீடு திரும்பவில்லை போலிருக்கிறது. சர்மா உள்ளே வருவதைக் கண்டு இரைச்சல் நின்று போய் ஒரு தற்காலிக அமைதி கவிழ்ந்தது. ஏதோ ஒரு சிறிய மனஸ்தாபத்துக்குரிய மௌன மூட்டம் அந்த கூ கூடத்தில் அப்பொழுது நிலவி கொண்டிருந்தது. சர்மாவை பார்த்ததும், நீங்களே சொல்லுங்கோ, இது நன்னா இருக்கா என்று காமாட்சி அம்மாள் கேட்கத் தொடங்கி அதை விவரித்த போதுதான் தாம் நாசுக்காகவும் சமாளித்து விட்டதாகவும் நினைத்து கொண்டு புறப்பட்டு போயிருந்த ஒரு விஷயம் இப்பொழுது தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டு சண்டையாய் தலையெடுக்கு இருப்பது அவருக்கே புரிந்தது. இப்படி இதோட கதையை முடிச்சிருக்காங்க ஆசிரியர். நம்ம பதிமூணாவது அடுத்த பாகத்தை அப்புறமா பார்ப்போம். இந்த பாகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Okay friends, thank you, tata, bye bye.